நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணும் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் வருகினில் நானும்.
கடவுளே, எப்போ வரும் தெரியலையே ரிசல்ட்டு. பத்து மணி எப்போ ஆகும்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அக்கா சும்மா இருக்கா, எனக்கே வயிற்றுல புளியை போட்டு கரைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு, பயமா இருக்கு.
ஏன்டாம்மா நீ கவலைப்படுற? நீ நல்லா தானே எழுதியிருக்க, அப்புறம் என்ன?
அது நல்லா எழுதியிருந்தாலும் இந்த மாதிரி டென்ஷன் இருக்கதான்ப்பா செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. இரு இரு, இன்னும் பத்து மணியாக அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. மாமா பார்த்துட்டு ரிசல்ட் என்னன்னு சொல்லுவார். ஐயோ எனக்கு பயமா இருக்கே. போச்சு, இந்த மாதம் இவர் ரிசல்ட் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த மாதம் எனக்கு வேற வரும். எனக்கு என்ன பண்ண போகுது தெரியலையே. ஏன் நீ நல்லா தானே எழுதியிருக்க, அப்புறம் என்ன? ஆ நல்லா தான் எழுதியிருக்கேன், இருந்தாலும் பயமா இருக்குல்ல.
அதெல்லாம் பயப்படக்கூடாதுடா, தைரியமா இருக்கணும். அதெல்லாம் நல்ல மார்க் தான் வரும் உங்க ரெண்டு பேருக்குமே, சரியா?
ம் சரிப்பா. என்னம்மா ரிசல்ட் வந்துருச்சா இல்லையா? அம்மா பத்து மணிக்கு தாம்மா வரும். சரி சரி வரட்டும் வரட்டும். என்ன அக்கா ரிசல்ட் வந்துருச்சா? ஏ மலர் வாடி. வா மலரு வா மலரு, இன்னும் வரல. இன்னும் பத்து மணி ஆக டூ மினிட்ஸ் இருக்குல்ல. நல்ல வேளை ரிசல்ட் வரதுக்குள்ள நான் வரணும்னு நினச்சேன், கரெக்டாக வந்துட்டேன்.
வாடா தங்கம், உட்கார் வந்து.
இருக்கட்டும் மாமா, நிற்கிறேன். என்ன சாப்பிட்றியாம்மா? ஆ வேணாத்த, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். சரிடாம்மா. ஐயோ எனக்கு டைம் நெருங்க நெருங்க பயமா இருக்கே, கடவுளே முருகா. காயோக்கா ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் நல்ல மார்க் தான் வரும், கவலைப்படாதீங்க. இங்கே ஃபோன் வருது பாரு, ஃபோன் எடு. யாருடாமா ஃபோனில்? வேறு யாரு, சித்து மாமா தான் கால் பண்ணுறாரு. என்ன இவளுக்கு கால் பண்ணியிருக்கான்? எங்கடி உன் ஃபோனு? அக்கா நான் ஃபோன்லாம் பயந்து ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். நித்தியம் நம்பர் சொல்லணும்ல, அதுக்கு தான் கால் பண்ணியிருப்பாரு. எடுத்து பேசு பிங்கி. ம் சரிக்கா. ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா.
காயு எங்கம்மா ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்றான்.
மாமா அவள் பயத்தில் ஃபோனை ரூம்லேயே வச்சுட்டு இங்கே வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்கா. என்ன சொல்லுங்க?
அவன் நம்பர் வேணும்ல எனக்கு, டக்குன்னு சென்ட் பண்ணி விட சொல்லு.
என்கிட்ட இருக்கு மாமா அவர் ரோல் நம்பர், நான் சென்ட் பண்ணி வரேன், வெயிட் பண்ணுங்க.
ம் சரிடா, டக்குன்னு.
ஆ ஓகே ஓகே மாமா.
என்னது சர்வர் டவுன் சர்வர் டவுன்னே வந்துட்டுருக்கு. ஆமாம் ஆமாம், எவ்வளோ பேர் பார்ப்பாங்க, அப்படிதான் ஆகும். சரி மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சித்து எங்கப்பா இருக்க?
அம்மா இங்கே தான் கம்ப்யூட்டர் ரூமில் வாங்க.
ஆ இதோ வரேன்ப்பா.
இன்னைக்குள்ளே வந்துருமா? இவ்வளோ நேரம் ஆகுது. அங்கே அவ வேற படப்படன்னு உட்காந்துட்ருப்பா, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு. சீக்கிரம் வந்துச்சுன்னா ஹாப்பினஸ் சொல்லிடலான்னு பார்க்குறேன், வர மாட்டுது.
என்னப்பா சித்து வந்துச்சா இல்லையா இன்னும்?
எங்கம்மா சர்வர் டவுன் சர்வர் டவுன் வந்துட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லா ரிசல்ட்டு பார்ப்பாங்களப்பா, அதனால தான் வரல போல. சரி நீ பொறுமையாக பாரு, வரும்.
ம் ம் சரிம்மா.
டேய் சித்து எங்கே இருக்க?
இவ ஒருத்தி.
இங்கே தாண்டாம்மா இருக்கோம், வா. டேய் என்னடா ரிசல்ட் வந்துருச்சா என்ன?
ஆ ஆ எங்கே வந்துச்சு? சர்வர் டவுன் சர்வர் டவுன் வருதுடி. மற்ற எல்லா ரிசல்ட் பார்த்துருப்பாங்க போல், நம்மளால பார்க்க முடியல, இன்னும் டைம் ஆகும் போல இருக்கே.
டேய் மறுபடியும் பேக் போயிட்டு மறுபடியும் வா, அப்போ தான் வந்து வரும்.
நான் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், அப்படி தான் வருது, லோட் ஆகிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இதோ வந்துச்சு வந்துச்சு, லோட் ஆகுது. ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சா? காமி காமி.
ஏய் சூப்பர் சூப்பர், நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் மேக்ஸ். ஏய் எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் தான்ப்பா எடுத்திருக்கா. இந்த பாரு மேக்ஸ்லாம் சென்டம் போட்டிருக்கா, பரவாயில்லையே.
எவ்வளோ மார்க்ப்பா? ஃபுல் மார்க் சொல்லு.
சிக்ஸ்டி ஃபைவ்மா ஃபுல் மார்க்.
ஏய் சூப்பர், நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. ஆமாம் ஆமாம், நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா.
சரி சரி, டென்ஷனாக இருப்பா, நான் உடனே கால் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆமாப்பா சொல்லு சொல்லு.
சரி ஓகேம்மா, நான் அவளுக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு அவள் அப்ளிகேஷனும் ஷாலு அப்ளிகேஷனும் அவளோட அப்ளிகேஷனும் அப்படியே ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணிடுறேன்.
ஆமாம் ஆமாம், அதான்டா பெஸ்ட்டு, அதே பண்ணிவிடு. நீ அங்கே போய் கொடுக்குறதுக்கு ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணிடலாம்.
ம் ஆமாடி.
ஏண்டி மலை குரங்கி, அவருக்கு நம்பர் முன்னாடியே வந்து சென்ட் பண்ணியிருக்கலாம்ல. இப்போ நம்பருக்காக தான் ஃபோன் பண்ணிட்டே இருக்காராம். நீ ஃபோன் அங்கே வந்து அங்கே வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துரு.
சரி சரிடாம்மா, நீ சென்ட் பண்ணு, உங்ககிட்ட தான் நம்பர் இருக்குன்னு சொன்னில்ல.
ம் நான் பண்ணி விட்டேன் டாடி.
சரிடாம்மா சரிடாம்மா.
எனக்கே பயமாக இருக்கு, நீ சும்மா இரு பிங்கி. என்ன இன்னும் கால் பண்ணல? எம்மா நீ மட்டுமா டுவெல்த் எழுதியிருக்க? எவ்வளோ பேர், எத்தனை கணக்கான பேர் டுவெல்த் எழுதியிருப்பாங்க. எல்லாரும் பார்ப்பாங்க, சர்வர் டவுனாக இருக்கும். இரு பார்த்துட்டு சொல்லுவார். ஏய் ஃபோன் வருது ஃபோன் வருது, இது எடு பிங்கி. பைத்தியம் பிடிச்ச நாயே, இரு எடுக்கிறேன். ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா.
ஸ்பீக்கரில் போடுறாம்மா.
ம் ஓகே மாமா. ம் போட்டேன் மாமா, சொல்லுங்க. சித்து சீக்கிரம் சொல்லு சித்து, எவ்வளோ மார்க் அவ? மறுமையினே சீக்கிரம் சொல்லுப்பா, பயமா இருக்கு எல்லாருக்கும்.
அத்தை அத்தை பயப்படாதீங்க, சொல்கிறேன். ம் சொல்லு மருமையனே. நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா, சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்திருக்கா.
ஏய் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்ல மார்க்டி. இது இப்பயாவது. ஐ அக்கா சூப்பர் மார்க்கு, ஐயா கொடுங்க. Thank you thank you D.
Thank you மருமையனே. இதுக்கு மாமா தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு. Gayu congratulation, super mark. Okay
ம் ஓகே மாமா, thank you.
சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன்னா, எனக்கு ஒர்க் இருக்கு.
ஓகே மாமா, பாய் மாமா.
ம் பாய்டா தங்கம்.
ம் பாய் மாமா. ஏய் நல்ல மார்க் தான் எடுத்திருக்க.
ம் சூப்பர்டாம்மா.
ம் தேங்க்யூப்பா. பரவாயில்ல, நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. நான் போய் எங்கள் அக்காட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். நானும் ஷாலுட்ட சொல்லிட்டு அவன் என்ன மார்க்குன்னு கேட்டு வந்துடுறேன்.
என்னப்பா ஷாம் வந்துச்சா இல்லையா? இருங்கப்பா, சர்வர் டவுனாக இருக்கு.
சீக்கிரம் பாரு.
ஏ பைத்தியம் பிடிச்சவளே, இரு, சர்வர் டவுனாக இருக்கு. உன்ன மாதிரி எவ்வளோ பேர் எழுதியிருப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. இதை செக் பண்ணிட்டு தானே இருக்கேன்.
ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க? நல்லா தானே எழுதியிருக்கேன்னு சொன்னேன், நல்ல மார்க் தான் வரும். சிரிச்சபடி இரு. ஆமா, ஏன் பயம் எனக்கு, சும்மா இருங்கம்மா.
ஏ வந்துருச்சு வந்துருச்சு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சீக்கிரம் பாருடா.
அட இரு பார்க்குறேன். நம்பர் போட்டாச்சு, லோடிங் ஆகுது. வெயிட் வெயிட், வந்துடும் வந்துடும், ஒரு நிமிஷம். பயப்படாதம்மா, நல்ல மார்க் தான் எடுத்திருப்ப. ஏ வந்துருச்சு. என்னடி இவ்வளோ கம்மியாக எடுத்திருக்க?
ஏ என்ன சொல்ற, கம்மியா இருக்கா? எவ்வளோ மார்க்கு சொல்லுண்ணே சீக்கிரம். இது கம்மியா எடுத்திருக்காளா? மார்க் எவ்வளோப்பா ஷாம் சொல்லு.
எல்லாரும் கேட்குறோம்லப்பா, இவ்வளோ மார்க்கு. என்னடி த்ரீ சிக்ஸ்டி தான் எடுத்திருக்க?
என்னது த்ரீ சிக்ஸ்டி தானா? ஏய் நான் நல்லா தான் எழுதியிருந்தேன். கண்டிப்பா ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தானே வந்திருக்கணும். என்ன த்ரீ சிக்ஸ்டி தான் வந்திருக்குன்ற? பொய் சொல்லாத ஷாம், உண்மையே சொல்லு.
நான் ஏன்டி போய் சொல்ல போறேன், உண்மையை தான் சொல்கிறேன். த்ரீ சிக்ஸ்டி தான் எடுத்திருக்க.
என்னது த்ரீ சிக்ஸ்டியா? என்ன படிக்கிறேன் படிக்கிறேன்னு சுற்றி தானே தெரிஞ்ச, என்ன முந்நூற்றி அறுபது மார்க் தான் எடுத்திருக்க?
சரி விடு செல்வி, அதான் முந்நூற்றி அறுபது மார்க் எடுத்திருக்குல்ல, பரவாயில்ல, நல்ல மார்க் தான் இதுவும். விடு, திட்டாத.
அப்பா நான் நல்லா தான்ப்பா எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஏன் இவ்வளோ மார்க் கம்மியாச்சுன்னு எனக்கு தெரியல. அம்மா உண்மையிலே நான் நல்ல மார்க் தான் எடுத்திருப்பேன். ஏன் இவ்வளோ கம்மியாச்சு? ஏன் கம்மியாச்சுன்னா நீ என்ன எழுதியிருக்கியோ அதுதானே பேப்பரில் இருக்கும், அதுக்கு தானே மார்க் போட முடியும். நீ எருமை, என்ன என்னை திட்டுறது உனக்கு சந்தோஷமா இருக்கா? பல்ல காட்டிட்டு இருக்க, வாய முடியும் நானே கடுப்புல இருக்கேன்.
கடுப்பில் இருக்கியா? சரி சரி, ரொம்ப திட்டாதீங்க. அவள் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. த்ரீ சிக்ஸ்டியில் ஃபிஃப்டி மார்க் எடுத்திருக்கா.
ஏய் என்ன சொல்ற, ஃபோர் சிக்ஸ்டியா? எருமை மாடு, அப்புறம் எதுக்குடா த்ரீ சிக்ஸ்டின்னு சொன்ன? பன்னி குரங்கு.
சும்மா சும்மா உன்னை கொஞ்ச நேரம் டென்ஷன் பண்ணலான்னு பார்த்தேன், அதுதான் அப்படி சொன்னேன். நல்ல மார்க் தான் எடுத்திருக்க, இந்த பாரு.
ஏப்பா ஷாம் இது இல்லாம விளையாடுறது? நான் வேற பிள்ளைய போட்டு நல்லா திட்டி விட்டேன்.
பரவாயில்லம்மா, நீங்கள் திட்டுன்னு தானே நான் போய் சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் அவள் கவலைப்பட மாட்டா. நீங்கள் இதுக்கு மேலே திட்டாதீங்க, அவள் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா.
தெரியும், நான் தான் சொன்னேன் இல்லை கண்டிப்பாக ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே தான் வரும்னு. நான் நல்லா தான் எழுதியிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கே. எங்கள் ஆய் எவ்வளோ மார்க்குன்னு தெரியலையே, ஃபோன் பண்ணுமே அவளுக்கு.
வாழ்த்துக்கள்டா அம்மா.
தேங்க்ஸ்பா.
கங்க்ராச்சுலேஷன் எருமை.
தேங்க்ஸ்டா மலை மாடு. யாருடா ஃபோனில்?
ஆயுஸ் நூறு காயுக்கு, அவள் தான் கால் பண்ணுறா.
குடு குடு ஃபோன் கொடு என்கிட்ட.
இரு ஸ்பீக்கரில் போடுறேன், பேசு. ஹலோ காயு.
ஹாய், எங்க ஷாலு எங்க?
ஓ பக்கத்தில் தான் இருக்கா. நீ மார்க் பார்த்துட்டியா? நீ எவ்வளோ மார்க்?
ஏ மார்க்கா? நான் ஃபோர். ஷாலு எவ்வளோ? நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா அவளும்.
ஆமா ஆமா, நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. அவள்கிட்ட தரேன், அவளே சொல்லுவா.
ஏய் காயு ஃபையா நீ சூப்பர். நான் ஃபோர் சிக்ஸ்டி டி. ஏய் சூப்பர் சூப்பர், ரெண்டு பேரும் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கோம். என்னோட அஞ்சு மார்க் கம்மியாக எடுத்திருக்க. ஏய் பரவாயில்லடி, கங்க்ராச்சுலேஷன். ம் thanks D. You two.
ஓகே ஓகே டி, நான் உனக்கு அதுக்கு தான் கால் பண்ணேன், நீ எவ்வளோ மார்க்குன்னு கேட்கறதுக்காக. சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறமா கூப்பிட்றேன், ஓகேவா? ம், சரிடி. நீ அந்த அப்ளிகேஷன் மேட்ரு என்னன்னு சொல்லி சித்து அண்ணாட்ட பேசிட்டு சீக்கிரம், சரியா? ம் அதுக்கு தான் அவருக்கு தான் கால் பண்ணி பேச போகிறேன். நான் பேசிட்டு உனக்கு அப்புறமா கூப்பிட்றேன், ஓகேவா? ஓகே ஓகே, பாய் டி.
வாழ்த்துக்கள் காயுமா.
அங்கிள் நீங்களா? Thank you uncle. வாழ்த்துக்கள்டாமா. Thank you aunty, thank you. Okay, நான் அப்புறம் கூப்பிட்றேன், பாய்.
பாய்டா. பரவாயில்ல, பிள்ளைய ரெண்டும் நல்ல மார்க் தான் எடுத்திருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் என் பொண்ணுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன். என்னம்மா?
ம் ஓகே டாடி, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. நான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் இன்னைக்கு. சரி சரி, நானும் போயிட்டு என் பொண்ணுக்கு பிடிச்சது போய் குக் பண்ணுறேன்.
இவ்வளோ விட நான் அதிகமான மார்க் தான் எடுத்தேன் டுவெல்த்தில். அப்போ யாரும் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆனதில்லை, சந்தோஷப்பட்டது இல்லையே. இவளுக்கு மட்டும் என்ன இவ்வளோ ஹாப்பினஸ் உங்களுக்கு?
டேய், நீ நல்லா படிப்பேன்னு எங்களுக்கு தெரியும். இவ கொஞ்சம் ஆவரேஜாக தானே படிப்பா, அப்போ இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னா பெரிய விஷயம் தானே. ஏம்மா, என்னை பாராட்டுறீங்களா இல்லை ஓட்டுறீங்களான்னு எனக்கு தெரியலையே.
அவங்க கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க.
சரி, நீ வாய மூடு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் பட்டு, சூப்பர் மார்க் எடுத்திருக்க தெரியுமா?
Thank you thank you.
ஏன் நீ இவ்வளோ மார்க் எடுப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லடி.
ஏன் நானே ஃபோர் தான் எடுத்திருக்கேன்ட்டு ஒர்க்கில் உட்காந்துருக்கேன். ஒரு செவன்ட்டி எயிட்டியாவது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதுவும் நல்ல மார்க் தான், ஓகேவா? அதெல்லாம் ஃபீல் பண்ணாத.
ம் சரி சரி மாமா. மாமா, அப்ளிகேஷன்லாம் போட்டிங்களா? எப்போ போகிறீங்க அப்ளிகேஷன் போட?
ஏய் ஆமாடி, சுத்தமாக சொல்ல மறந்துட்டேன். அப்ளிகேஷன் போட்டேன்டி. நீங்கள் உங்கள் மார்க் வந்துச்சு பார்த்தியா, அந்த கையோடய அப்ளிகேஷன் உங்கள் ரெண்டு பேரோடதையும் ஃபில் பண்ணி ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணிட்டேன். இன்டர்வியூ கார்டு எப்போ வரும்னு தெரில, வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், நீங்கள் கிளம்பி வாங்க, ஓகேவா?
ஓ, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க, பரவாயில்லையே மாமா. சரி ஓகே, நீங்கள் இன்டர்வியூ கார்டு வந்தோடனே எனக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் கிளம்பி வரோம்.
ஆமாம், ஃபாஸ்ட்டாக தான் இருக்கணும். ஏன்னா என்னோட காயு என் பக்கத்துலேயே இருக்க போகிறாள்ல. அந்த நாள் எப்போ எப்போன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் என் காயு இங்கே வந்துடுவா. அப்புறம் நான் டெய்லி பார்ப்பேன், டெய்லி கொஞ்சுவேன், டெய்லி பேசுவேன். ஒரே ஹாப்பி தான் இனிமே.
ம் சார், நான் படிக்கிறதுக்காக வர்றேன், உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை.
என்னது, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வரலையா நீ? இப்போ நான் தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், என்னோட காயு வந்தான்னா அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஹாப்பியாக இருக்கலாம், கொஞ்சம்லாம் சிரிக்கலாம், பேசலான்ட்டு. இப்போ உனக்கு அந்த ஆசை இல்லை, அப்படி தானே? சரி ஓகேடி, நீ அப்படியே இரு, நான் எதுவும் உன்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஓகேவா?
மாமா, உங்களுக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வருது இப்பெல்லாம். சரி சரி, கோவப்படாதீங்க, ஹெல்த்துக்கு நல்லதில்லை, ஓகேவா?
ஏய் போடி, என்கிட்ட ஒன்றும் நீ பேச தேவையில்லை.
ஆ நான் பேசாமல் வேற யாருப்பா பேசுவா? நான் தான் பேசுவேன் இப்போவும் எப்போவுமே. கடைசி வரைக்கும் நான் பேசுகிறத கேட்டுட்டு தான் இருக்கணும். அது உங்களோட தலையெழுத்து, நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
அடேங்கப்பா, ரொம்ப தான். நீ ஒன்றும் பேச தேவையில்ல, வாயை மூடிட்டு இரு.
ஓவே, என் மாமாட்ட நான் எப்போவுமே பேசிட்டே தான் இருப்பேன். அதை என் மாமா கேட்டுட்டே இருக்கணும்.
நீ பேசிட்டே இரு, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன்.
ஆஹா, என்ன என் மாமாக்கு கோபம் இவ்வளோ லென்த்தாக வராதே, ஷார்ட்டாக முடிஞ்சிடுமே. என்ன இன்னும் கோவம் இருக்கு?
ம், நீ சொன்ன வார்த்தை அப்படி. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வரல, நீ படிக்க மட்டும்தான் வர, அப்படிதானே?
மாமா படிக்கிறதுக்காக தானே மாமா அனுப்புகிறாங்க, அப்போ அதுக்கு தானே வர முடியும்.
எனக்கும் தெரியும் படிக்க தான் வர. அதை நான் என்றைக்குமே உன்னோட படிப்பை நான் ஸ்பாயில் பண்ண மாட்டேன். என்னோட லவ் வந்து அதுக்கு குறுக்கவும் இருக்காது எப்போவுமே. ஆனால் படிக்கிற படித்து முடிச்சுட்டு சின்ன கேப் ஏதாவது கிடைக்கும்ல, அந்த கேப்பில் உங்ககிட்ட நான் பேசுவேன், சிரிப்பேன், கொஞ்சுவேன். அப்படிதான் நான் நினச்சிட்டு இருக்கேன். உன்னோட படிப்பை ஸ்பாயில் பண்ணி உன்னை கொஞ்சுவேன்னு நான் சொல்லவே இல்லையே.
சரி ஓகே ஓகே, ரொம்ப லென்த்தாக பேசாதீங்க, மூச்சு விடுங்க. என்ன நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நான் படிக்கிறதுக்காக வரேன் தான், இல்லைன்னு சொல்ல. அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்னா உங்களை பார்க்கறதுக்காக, உங்கள் கூட இருக்கிறதுக்காக, உங்கள் கூட பேசுறதுக்காக, உங்களோட சண்டை போடுறதுக்காக, உங்களை நிறைய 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 லவ் பண்ணுறதுக்காக, அதுக்காகவும் தான் வர்றேன். ஓகேவா?
இப்போ மட்டும் ஏன் சொல்கிற? முத நீ அப்படித்தானே சொன்ன? அதெல்லாம் ஏற்றுக்கப்படாது, கிளம்பு.
அதான் சிரிச்சிட்டீங்களே மாமா, அப்புறம் ஏன் சமாளிக்கிறீங்க?
சீ போடி, உன் மேலே கோவம் ஒரு ஹாஃப் பர்சன்ட் கூட இருக்க மாட்டேங்குது, ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேங்குது, டப்புன்னு போயிடுது. என்னதான் பண்ணி தொலைச்சியோ தெரில என்னைய.
ஆஹா, நான் எதுவும் பண்ணலப்பா.
அட போடி, நீ என்னதான் பண்ணேன்னு தெரில, என் மொத்த தூக்கத்தையும் வாங்கிட்டு போயிட்ட. படுத்தா உன் ஞாபகம், உட்காந்தா உன் ஞாபகம், தூங்குனா கனவுல வந்து தொல்லை பண்ற. அது அதுவாது பரவாயில்ல. சரி காலேஜ் போகலான்னா காலேஜ் போனால் ஏதாவது ஒர்க் பண்ணால் உன் ஞாபகம் தான் வருது. யாராவது ஒரு பொண்ணை பார்த்தா உன் ஞாபகம் தான் வருது. எங்கே பார்த்தாலும் காயு காயு காயுன்னு தானே இருக்க. என்ன பண்ணேனே தெரிலடி என்ன சத்தியமா நீனு.
இதுதான் ட்ரூ லவ்னு சொல்லுவாங்க, புரியுதா மாமா?
ஆனால் ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன் காயு, இதுலேருந்து
ம், என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நீ இல்லாமல் என்னால் ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா, மார்பில் ஒளிந்து கொண்டால்.
ஆமாம், உங்களால் மட்டும் இல்லை, என்னாலேயும் நீங்கள் இல்லாமல் ஒரு செகண்ட் கூட இருக்க முடியாது. நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கண்டிப்பாக இருக்கவே முடியாது. கடவுள் வந்து நம்ம பிறக்கும் போதே உங்களுக்கு நான், எனக்கு நீன்னு முடிவு பண்ணிட்டார் போல. அதனால தான் இந்த காதல் இவ்வளோ அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாடி, கண்டிப்பாக உன்னை என்றைக்குமே நான் மிஸ் பண்ண மாட்டேன் என்னோட லைஃப்பில். எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும், என்ன என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக உன்னை தான் நான் கைப்பிடிப்பேன். இது நான் உனக்கு பண்ணி தர ப்ராமிஸ்.
எனக்கு தெரியும் மாமா, என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது, நம்ம வீட்டில் சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்க தான் போகிறாங்க. நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை மாமா.
நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை தான். சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஏதாவது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வருது அப்படின்னா கண்டிப்பாக உன் கையை நான் விட மாட்டேன். புரியுதா?
தெரியும் மாமா. அதே மாதிரி என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் நானும் உங்களை விட்டு போக மாட்டேன். இது நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், ப்ராமிஸ்.
சரிங்க சரி, நீ என்னை விட்டு போக மாட்டேன், நானும் உன்னை விட்டு போக மாட்டேன். ஓகே?
ம்
கடலாய் பேசிடும் வார்த்தைகள் யாவும் துளியாய் துளியாய் குறையும். மௌனம் பேசிடும் பாஷைகள் மட்டும் புரிந்திடுமே. வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே. உனக்காக ஏதும் செய்வேன், நீ எனக்கென செய்வா.
அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று. உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர்.
உன்னை பார்த்துட்டு வந்தாலேருந்து ஞாபகமாகவே இருக்கே. சரி, சித்து கூட வந்து நம்பர் வாங்கணும்ல, கால் பண்ணி பேசுவோம்.
எவ்வளோ அழகாக பேசினார், எவ்வளோ ஸ்வீட்டாக பேசினார். ரொம்ப நல்லவர். அவர் பேசினதுலே தெரியுது. என்ன சித்து சொன்னா உன் நம்பர் வாங்கிட்டு போயிருக்காருன்னு, ஆனால் கால் பண்ணவே இல்லையே இன்னும். நம்ம சித்துக்கிட்டேருந்து நம்பர் வாங்கணுமே, பேசாமல் நம்மளே கால் பண்ணிடுவோமா? என்ன ஃபோன் வருது நம்ம நினச்சோன்னே யாருன்னு பார்ப்போம். ஏய் அவர் தான் கால் பண்ணுறாரு, பரவாயில்ல, நம்ம நினச்சோம் அவரே கால் பண்ணிட்டாரு. சரி ஓகே, நம்பர் தெரியாத மாதிரியே கேஷுவலாக பேசுவோம். ஹலோ ஹலோ, யார்?
என்னது யாரா? உண்மையிலே யாருன்னு கேட்குறாளா இல்லை வேணும்னே கேட்குறாளா? நம்ம சித்துக்கிட்ட இருந்து நம்பர் வாங்கின மாதிரி அவன் அவன் தம்பிக்கிட்ட இருந்து நம்பர் வாங்கியிருக்க மாட்டா, நடிக்கிறாளோ? சரி பார்ப்போம். என்ன யாரா? என்ன யாருன்னு தெரியலையா மேடம்?
ஹலோ, ஃபோனில் எப்படிங்க ஃபேஸ் தெரியும்? உங்களை எப்படி நான் கண்டுபிடிக்க முடியும்?
அண்ட் எங்கப்பா என் பொண்டாட்டி எவ்வளோ அதி புத்திசாலியாக இருக்கா. எங்க ஃபேஸ் தெரியாதுங்க, ஆனால் வாய்ஸ் கூடயா தெரியல?
ஆஹா தெரியலையே, யார் நீங்கள்?
உண்மையிலே தெரியல?
உண்மையிலே தெரியலைங்க, யாருன்னு சொல்லுங்கள். நீங்கள் தானே கால் பண்ணீங்க.
என்கிட்டேவா? இருடி. ம் சரி பரவாயில்ல, தெரியலன்னா விடுங்க, நான் காலை கட் பண்ணுறேன்.
சந்தோஷ் சந்தோஷ்.
ஆ அப்படி வா வலிக்கு. என்ன ஃபஸ்ட்டு தெரியாத மாதிரியே பேசுன, இப்போ எப்படி நான் தெரிஞ்சது?
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், சும்மா உங்ககிட்ட விளையாடினேன்.
அதான் எப்படி தெரியும்?
ம் நீங்கள் என் நம்பரை என் தம்பிக்கிட்ட இருந்து வாங்கினீங்கல்ல, அதே மாதிரி நானும் உங்கள் நம்பரை என் தம்பிக்கிட்ட இருந்து ஆட்டையே போட்டேன்.
என்னது ஆட்டையே போட்டியா? என்னடி சொல்கிற, புரியல எனக்கு.
ஆ ஆட்டையே போட்டேன்னா நீங்கள் கேட்டு வாங்கினீங்க, நான் கேட்காம உங்கள் ஃபோனில் இருந்து உங்கள் நம்பரை சுட்டுட்டேன், அதை தான் சொன்னேன்.
அடிப்பாவி, என்ன மாதிரி திருட்டு வேலைலாம் பார்க்குற நீ?
இது என்ன பண்ணுறது, சந்தோஷ்னு ஒருத்தவர் எனக்கு தெரியும். அவர் என் லைஃப்பில் வந்ததுலேருந்து இந்த மாதிரி திருட்டுகள்லாம் அதிகமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சந்தோஷா? யார் அவரு உனக்கு?
ஆ அவர் எனக்கு
ம் அவர் உனக்கு
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
எது பெஸ்ட் ஃப்ரெண்டா?
ஆமாம், நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அப்போ தான் நம்ம எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அதனால நீங்கள் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
சரி ஓகே, பெஸ்ட் ஃப்ரெண்ட் தாண்டி அடுத்த கட்டமா நம்ம ரெண்டு பேரும் யாரு?
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும்
சொல்லு. நம்ம ரெண்டு பேரும்
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
அடேங்கப்பா, இதை உன் வாயிலேருந்து வர வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்கு.
போங்க சந்தோஷ்.
எங்கே போகிறது? ம் சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா?
என்னது மீட் பண்ணலாமா? கொன்னே போடுவாங்க. பூ வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நேரெல்லாம் பார்க்க விட மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும்ல.
ஏண்டி அது கிராமத்தில் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க, சிட்டிலேயுமா அந்த மாதிரி பண்ணுறாங்க?
ஆமாம், எங்கள் வீட்டிலலாம் விட மாட்டாங்கப்பா.
அட போடி, நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் கூட இன்னும் முடியல, அதனால இந்த ஃபார்மாலிட்டிலாம் எதுவும் பார்க்க வேண்டாம். நீ ஏதாவது போய் சொல்லிட்டு வா.
என்னது பொய் சொல்லிட்டா? ம், நான் வீட்டிலலாம் இது வரைக்கும் பொய் சொன்னதே கிடையாது.
அடேங்கப்பா, இப்போ தானே திருட்டு வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டில, அதே மாதிரி பொய் சொல்லவும் ஆரம்பிச்சிரு. ஏன்னா அடிக்கடி பொய் சொல்ல வேண்டியது இருக்கும் இதுக்கு மேலே.
என்ன சந்தோஷ், போங்க, என்னாலாம் வர முடியாது, விளாடாதீங்க.
இங்கே பாரு மினி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசியிருப்போமா, அதுலேருந்து உன் ஞாபகமாகவே இருக்குது சீரியஸாகவே. அதனால உன்னை பார்த்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு இல்லை ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்ககிட்ட பேசணும்னு தோணுது. அதனால தான் பீச் இல்லைன்னா நம்ம பீச் இல்லை ரெஸ்டாரண்ட் இல்லை வேறு ஏதாவது பிளேஸ் போயிட்டு வரல, பார்க், எது உன்னோட சாய்ஸ். நீங்கள் சொல்கிறியோ அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வந்துடலாம், ஓகேவா?
ஆ சந்தோஷ், வீட்டில் விட மாட்டாங்களே.
ஏதாவது போய் சொல்லிட்டு வா. நானே எங்கள் வீட்டில் போய் சொல்லிட்டு தான் வர போகிறேன். அது மாதிரி நீனும் போய் சொல்லிட்டு வா. கல்யாணத்துக்கு முன்னாடி இது மாதிரி மீட் பண்ணுறதுலாம் ரொம்ப கிக்காக இருக்கும் தெரியுமா? கல்யாணத்துக்கு அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருமே சிரிப்போம். அவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட்ஸ், இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், அதுவும் கரெக்ட் தான். ம், சரி, ஏதாவது பொய் சொல்ல மாட்டேன், ஆனால் அம்மா கிட்ட உண்மையை சொல்லி கேட்டு பார்க்குறேன்.
எப்படியோ ஏதாவது சொல்லிட்டு வா, அவ்வளோதான்.
ம் சரி, ஓகே.
என்னம்மா காலையிலே கடலையா?
ம் சரிப்படா.
என்ன சித்து வந்துட்டானா?
ம் ஆமாம்.
மாம்ஸ் நீங்கள் என்ன வேலைக்கு போகலையா? இவகிட்ட உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்கீங்க. அவளுக்கு தான் வேலை இல்லை, வெட்டியா இருக்கா. உங்களுக்கு தான் ஒர்க் இருக்குல்ல, கிளம்புங்க. கரெக்டாக சொல்கிறானே.
என்னது கரெக்டாக சொல்கிறானா? டேய் நீ போடா, உனக்கு வேலை இல்லை, கிளம்பு.
ம் நான் கிளம்ப தான் போகிறேன். அப்புறம் என்ன உன்ன மாதிரி உட்காந்து கடலையா போட முடியும்?
டேய் நான் தெரிஞ்சு போடுறேன், எனக்கு தெரியாமல் கடலை போட்டுட்ருப்ப, யாருக்கு தெரியும்?
ம் ஆஹா, நாங்களாம் அந்த மாதிரிலாம் இல்லைப்பா.
அது சரி, சி கிளம்பு.
என்னது அவன் கடலை போடுறானா? அவன் யார்கிட்ட கடலை போடுறான்? ஆள் இருக்கா என்ன?
ம் அதெல்லாம் ஆள்லாம் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்றான்.
எங்க கொடு, நான் கேட்குறேன்.
இதோ ஒரு நிமிஷம், இந்தாடா மாமா பேசணுமா?
ம் கொடு. ம் சொல்லுங்க மாமா, நீங்கள் என்ன வேலைக்கு போகலையா? இவகிட்ட உட்காந்து கடலை போட்டுட்ருக்கீங்க? இல்லைடா, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஓ, இதுக்கு பேர் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோமா மாமா?
டேய், இவ்வளோ நேரம் ஒர்க் தாண்டா பார்த்துட்டு இருந்தேன். சரி இவன்கிட்ட பேசலாமேன்ட்டு இப்போ தான் கால் பண்ணேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆயிருக்காது. அதுக்குள்ளே ஏன்டா ஓட்டுற? ஓ அப்படி, சரி சரி மாமா, பேசுங்க பேசுங்க, சந்தோஷம்தான். சரி நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பலையா? இதோ கிளம்பிட்டு மாமா. சரி இவ கடலை போட்டுட்டு இருந்தாலே இவ்வளோ கலாய்ச்சிட்டு போகலான்னு நின்னேன். சரி நாங்கள் கடலை போடுறதெல்லாம் இருக்கட்டும், நீ யார் கூடயும் கடலை போடுறியாமே, யாருக்கும் தெரியாம? யார் அது? ஆ மாமா, கடலையா? அதெல்லாம் நான் யார் கூடயும் போடல மாமா, அவ சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கா, அப்படிலாம் யாரும் இல்லை.
இல்லை இல்லை, பொய் பொய் நல்லா கேளுங்க, என்கிட்ட சொல்லவே மாட்றான். உங்கள்கிட்ட சொல்கிறானா பார்ப்போம்.
ஓய் வக்க போர் மண்டை, பேசாம இரு. என்ன என் பொண்டாட்டி மிரட்டிட்டு இருக்க? அவ உண்மையை தானே சொல்றா? ம் ம் உண்மையை சொல்றா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அவ சும்மா ஏதாவது உளறிட்டு இருப்பா, நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க.
வளர்றனா இருடா, ஒரு நாள் கண்டிப்பாக கையும் குளமா மாட்டுவேன்.
ஆ அவ பார்த்துக்கலாம். ஓகே ஓகே மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் கண்டினியூ பண்ணுங்க, எனக்கு ஹாஸ்பிட்டல் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ம் ம் சரிடா மச்சான், நீ கொடுத்துட்டு போ. ஓகே மாமா. இந்தாடி வைக்க போகிற மண்டை.
சீப்ப மூஞ்ச பாரு, மலைமாடு.
ஏ போடி. சரி கொரியர் வரும், மறந்துடாமல் வாங்கி வச்சிரு. என்ன இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமான்னு தெரில, ஆனால் வரும், மறக்காமல் வாங்கி வச்சிரு. இங்கே கடலை போட்டுட்டு அதை விட்டுறாத.
ஏய் சிப்ப, சரி என்ன கொரியரு?
ஏதோ காய்க்கும் ஷாலுக்கும் அப்ளிகேஷன் போட்டோம்ல, அதுக்கான இன்டர்வியூ கார்டு வரும். ஒரு மூணு காலேஜில் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், எந்த காலேஜ்லேருந்து வேணால் வரலாம்.
ஓ ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ம் ஓகேடி, பாய் பாய் மாமா. பாய்டா.
ம் சொல்லுங்கள் சந்தோஷ்.
சரி யார் அவன்? யாரை லவ் பண்ணுறான் உனக்கு தெரியுமா?
ம் எனக்கு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் தெரியுமா. ஆனால் அது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் தான். பட் அவன் வாயிலேருந்து எப்படின்னா வர வைக்கலான்னு பார்க்குறேன், சொல்லவே மாட்டேன்றான்.
யாரை லவ் பண்ணுறான்? அவன் கூட படித்த பொண்ணையா இல்லை இப்போ ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற பொண்ணு யாராவதா?
ம் இல்லை சந்தோஷ், இது அத்தை பொண்ணு, உனக்கு தான் தெரியுமே. இப்போது அவங்க மூலியமாக தானே உங்கள் சம்மந்தம் வந்தது. எங்கள் மாமா அத்தை ஊரில் இருக்காங்களே, அதாவது ஷாமோட ஃப்ரெண்ட் வித்யா.
ம் ஆமாம் ஆமாம், ஷாமோட ஃப்ரெண்ட் வித்யா, தெரியும் தெரியும், அவன் ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்கான், பார்த்துருக்கேன்.
ம் அவளை தான் லவ் பண்ணுறான் சின்ன வயசுலேருந்து நினைக்கிறேன். ஆனால் சொல்லிக்க மாட்டேன்றான். அவளும் லவ் பண்ணுறான் தான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க தான், ஆனால் சொல்லிக்க மாட்டேங்கிறான்.
ஓ அத்தை பொண்ணு தானா? அப்போது அவன் சொல்ல வேண்டாம், பொறுமையாக கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஓகேவா?
ஆமாம் ஆமாம், அவனும் இந்த ஃபிஃப்த் இயர் அவ்வளோதான் முடிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் எம்எஸ் பண்ணுவான் ஒரு டூ இயர்ஸ். அப்புறம் அதுக்கப்புறம் அவனை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதுதான்.
சூப்பர். சரி ஓகேம்மா, எனக்கு ஒர்க் இருக்குது, பிரேக் டைமில் தான் உனக்கு பேசலான்ட்டு வந்தேன். நான் போயிட்டு ஒர்க் பார்க்குறேன், அப்புறமா ஈவினிங்காக கூப்பிட்றேன், ஓகேவா?
ம் ஓகே சந்தோஷ்.
அப்புறம்
ம் என்ன அப்புறம்?
I love you D பொண்டாட்டி.
I love you too.
என்ன, நான் பொண்டாட்டின்னு சொன்னேன்ல, அது மாதிரி நீனு சொல்லணும்ல.
ஆஹா, அந்த மாதிரிலாம் எனக்கு வராது போங்க.
ஏய் ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, உங்ககிட்ட எனக்கு கிஸ்ஸாக கேட்டேன். ஒரே ஒரு தடவை I love you புருஷான்னு சொல்லுடா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி சரி, இவ்வளோ கெஞ்சாதீங்க, நானே சொல்கிறேன். I love you டா புருஷா.
இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறதே, இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறதே. தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும், பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாம.